வணக்கம் தோழர்களே. ராத்திரி ஒண்ணு பேசுறது, காலையில ஒண்ணு பேசுறது, நேத்து ஒண்ணு பேசுறது, இன்னைக்கு ஒண்ணு பேசுறது, இப்படி மாத்தி மாத்தி பேசி தமிழ்நாட்டுல அரசியல்ல மார்க்கெட்டே இல்லாம போன ஒரு பீஸ் இருக்குன்னா அது சீமான் தான். குடிக்கிறதுக்கு முன்னாடி ஒண்ணு பேசுவான், மொடா குடியான பிறகு ஒண்ணு பேசுவான். குண்டக்க மண்டக்க பேசி மக்கள் கிட்ட அசிங்கப்பட்டு மீம் கண்டென்ட்டா மாறினதை தவிர வேற ஒண்ணும் அரசியல்ல சாதிக்கல. இதுல நேத்து தாங்க பேசினா எனக்கு பெரியார் ஒழிகன்றது என்னுடைய நோக்கம் இல்லைன்னு. இன்னைக்கு என்ன பேசியிருக்கிறான்? பெரியார பேசி பெரியார துரிபாடு தான் ஓட்டு விழும்னா எனக்கு அந்த ஓட்டு தீட்டுன்னு இருக்கான். டேய், நீ எல்லாம் மனுஷனா இல்ல உனக்கெல்லாம் நாக்கா? அது என்னது, மூளை இருக்கா இல்லையா? அடிப்படையில ஒரு அரசியலுக்கான குறைந்தபட்ச தகுதியாவது உன்கிட்ட இருக்கா அப்படின்னு நிறைய கேள்வி கேட்க வேண்டியிருக்கு. அதோட மட்டும் இல்லாம ஒரு பெரிய லிஸ்டே வாசிச்சிருக்காப்ல. ஏ, தமிழ்நாட்டுல எங்க தாத்தைங்கெல்லாம் யார் தெரியுமா? முத நிறுத்து, முத அவங்க எல்லாம் உங்க தாத்தனான்னு சொல்லு, அதான் இங்க பேச்சே. அதோட நான்லாம் ஆட்சிக்கு வந்தேன்னு வச்சுக்க, அவ்வளவுதான், கிளம்பு கிளம்பு அப்படின்ற ரேஞ்சுக்கு ஒரு ஒரு காமெடியை பண்ணி இருக்கிறாரு. என்னன்னு பேசாம இருக்க முடியாதுல்ல. சீமான்னாலே காமெடி கண்டென்ட் தான். கண்டென்ட்டுக்காகவே சீமான் பின்னாடி ஊடகங்கள் சுத்துற அளவுக்கு அது ஒரு காமெடி பீஸா போச்சு. நேத்து பெரியாரை ஒழிகன்னு சொல்லுவதோ த திராவிடத்தை வீழ்கன்னு சொல்றதோ என்னுடைய நோக்கம் இல்லை. நான் வந்து தமிழ் தேசிய வாழ்கன்னு சொல்லுவேன், நான் வந்து பிரபாகரன் வாழ்கன்னு சொல்லுவேன்னு உருட்டி விட்டான்ல. இன்னைக்கு காலையில தானே அதை பேசணும். ஏ நேத்து நைட்டு நடந்த பொதுக்கூட்டத்துல என்ன பேசியிருக்கான் அப்படின்னா, பெரியாரை பேசிதான் எனக்கு ஓட்டு கிடைக்குதுன்னா அந்த ஓட்டு எனக்கு தீட்டுன்னு இருக்கான். பாருங்களேன்,
பெரியாரை பேசினால் எனக்கு ஓட்டு விழாது, வேண்டாம், அந்த ஓட்டு எனக்கு தீட்டு, நீ வச்சுக்க வச்சுக்க வச்சுக்க.
யாருடா அவன்? ஏ, உன்னை யாரு பெரியார பேச சொன்னது? ஓட்டு பொறுக்கிறதுக்கு யாரு காலையில விழுகிறது? பாப்பாங்கால கூட நக்குவே நான் பெரிய புடுங்கின்றது. ஆனா வந்து இன்னைக்கு பெரியார சொல்லி எனக்கு ஓட்டு கிடைச்சா அது தீட்டு. இதை தாண்டா பாப்பாங்க சொல்றாங்க, தீட்டுன்றதே முற்போக்குக்கு எதிரான விஷயம்டா. இந்த அடிப்படை அறிவோட உனக்கு இல்லையா சீமான்? எங்களுக்கு ராமர் சாமியும் வேணாம், ராமசாமியும் வேண்டாம். அடையப்பா அடையப்பா அடையப்பா, என்ன தத்துவம் என்ன தத்துவம் என்ன தத்துவம். தமிழ்நாடே புளிச்சுன்னு துப்பிட்டு இருக்கு மிஸ்டர் சீமான். கேடு கட்டத்தனமா இருக்கு உங்க பேச்சு. ராமர் வேணா ராமசாமி வேணான்னு நீ நினைச்சுக்க, ஓட்டு உனக்கு போட வேணான்னு மக்கள் நினைச்சிட்டாங்கல்ல. உன் மேல இருந்த மரியாதை உன்னை கொண்டாடிய தம்பிகளுக்கு இப்ப இல்லையே. உன் கட்சியில இருக்கிறவங்கள சொல்லல, பொதுவா உன் பேச்சு நல்லா இருக்குன்னு சொன்னவங்க பூரா இன்றைக்கு தொலைக்காட்சிகள்ல என்ன இருந்தாலும் இப்படி பேசுறான், அந்த ஆளுகிட்ட இருந்த மரியாதையே போச்சு அப்படின்னு பேச ஆரம்பிச்சிருக்காங்களே, அதுதானே உன்னுடைய வீழ்ச்சி. நீ ராமரை கொண்டாடினா என்ன, நீ லட்சுமணனை கொண்டாடினா என்ன, பாப்பானை கொண்டாடினா எங்களுக்கு என்ன? நாங்க ராமசாமியை கொண்டாடிட்டு போறோம், உனக்கு என்ன வலிக்குது? அதுல ஜோக் என்னன்னா, அடிக்கடி இப்படி ஒண்ணு சொல்லுவாப்ல, நான்லாம் சீஃப் மினிஸ்டர் ஆஃப் தமிழ்நாடு ஆயிட்டான்னு வச்சுக்கோ, சீமான் சீமான் ஆயிட்டான்னு வச்சுக்கோ, இங்க ஒரு வடநாட்டுக்காரன் இருக்க மாட்டான். இது அன்னைக்கு அன்னைக்கு சொன்னாப்ல இல்ல, ஒரு வடநாட்டுக்காரன் இருக்க மாட்டான், அடிச்சு பத்திருவேன், அவன் மேல கேஸ போட்டுருவேன், கற்பழிப்பு கேஸ் போடுவேன், கஞ்சா கேஸ் போடுவேன். முத ஒரு ஆள்றதுக்கு தகுதியே இல்லாத நீயே, ஒரு வார்டு மெம்பர் ஜெயிக்க கூட வக்கில்லாத நீயே, ஒரு குறைந்தபட்சமாக தன் கட்சியை கூட காப்பாற்றிக் கொள்ள தகுதியற்ற நீயே, குறைந்தபட்சமாக உன்னை நம்பி வர்றவங்களுக்கு நேர்மையா நடந்துக்கலாத நீயே, இந்த தமிழ்நாட்டினுடைய சீஃப் மினிஸ்டரா வரணும்னா நீ கண்ணை மூடிட்டு கனவு காணு, அதுல வருவ. ஆனா ஒரிஜினலா உன்னால வர முடியாது தமிழ்நாட்டுக்குள்ள. ஏன்னா தமிழ்நாடு அறிவு சார்ந்த மண், அதுக்கு அரசியல் அறிவு அதிகம், அது ஒன்ன மாதிரி மண் இல்ல. இதுல ஏற்கனவே வடநாட்டுக்காரனை அடிப்பேன், கற்பழிப்பு வழக்கு போடுவேன், அது இதுன்னு என்னென்னமோ பேசினான்ல. நேத்து என்ன பேசியிருக்கிறான், Seeman chief minister of Tamil Nadu வந்துட்டேன்னு வச்சுக்க, இங்க ஒரு பையன் பேச முடியாது. அதுலயும் கேலி பண்றாப்ல, சீஃப் மினிஸ்டரா வருவேன்ல அன்னைக்கு சிரிடா, ஒரு தடவை சிரிடா பாக்கலாம், அன்னைக்கு சொல்ற அரிசி கப்பல, அன்னைக்கு சொல்ற போட்டா பொய்ன்னு, அன்னைக்கு சொல்ற ஐயோ எல்லாம் பொய்ன்னு அவனுக்கே தெரியும்.
இப்பவும் சொல்றேன்டா, அப்பவும் சொல்றேன்டா, நீ சிரி. சீஃப் மினிஸ்டர் தமிழ்நாடு சீமான் இருக்கும்போது ஒரு தடவை சிரிடா, டேய் சிரிடா. அன்னைக்கு ஒரு தடவை ஆமக்கரின்னு சொல்றா, அன்னைக்கு ஒரு தடவை இந்த போட்டோ பொய்ன்னு சொல்றா, அன்னைக்கு ஒரு தடவை அரிசி கப்பல்னு சொல்றா. டேய் நல்லா ஆத்தாளுக்கு அப்பனுக்கும் பிறந்தவன் அன்னைக்கு ஒரு தடவை சொல்றா, சொல்றா ஏ கே செவன்டி போர்னு சொல்றா, அன்னைக்கு ஒரு தடவை சொல்றா. அது சொல்றான்டா.
ஐயோ பயமா, அது கடிச்சிடாத.
டேய் நல்லா ஆத்தாளுக்கு அப்பனுக்கும் பிறந்தவன் அன்னைக்கு ஒரு தடவை சொல்றா, சொல்றா ஏ கே செவன்டி போர்னு சொல்றா, அன்னைக்கு ஒரு தடவை சொல்றா. அது சொல்றான்டா.
ஆனா அப்படியே கீழே கீழே உட்காந்துட்டு கும்மி அடிக்குதுங்களா, அந்த குரூப்பை குளுகுளுப்பா வச்சுக்கிட்டா தானே கூட இருப்பானுங்க. ஒண்ணு கறி கஞ்சி போடணும், அப்படின்னா கிளுகிழுப்பு ஊட்டணும். அந்த கிளுகிழுப்பை ஊட்டுறாரு அண்ணன். என்ன வந்து மினிஸ்டர் ஆக்கிட்டாங்கன்னா நீ அன்னைக்கு சொல்ற ஒரு அத்தா அப்பே ஆத்தா நல்ல அப்பே ஆத்தாளுக்கு பிறந்திருந்தா, இது என்னன்னே புரியல. எப்ப பார்த்தாலும் நல்லா அப்பே ஆத்தா, நல்லா அப்பே ஆத்தா, நல்லா அப்பா, ஏதோ ஒரு அப்பே ஆத்தாக்கு பிறக்குறாங்க. பிறந்து இந்த சமூகத்துக்கு நல்லவனா இருந்தா நீ நல்ல அப்பே ஆத்தான்னு சொல்லுவாங்க. ஒன்ன மாதிரி முரட்டு பீஸா முட்டா பீஸா இருந்தா ஒண்ணும் பண்ண முடியாது, அது ஊருக்கு கேடுன்னு தூக்கி ஓரம் வச்சிருவாங்க. இப்படித்தானே. ஆக எப்ப பார்த்தாலும் ஒரு அப்பா ஆத்தாளுக்கு பிறந்தா, நல்ல அப்பா ஆத்தாளுக்கு பிறந்தா என்னதான் அவருக்கு பிரச்சனைன்னு தெரியல. அதுல எம்ஜி ராஜா தெரியுமா, அவங்க பின்னாடி நிப்போண்டா. ஆஹ் ரெட்டமலை சீனிவாசனார், அயோத்திதாச பண்டிதர். டே அயோத்திதாச பண்டிதரும் ரெட்டைமலை சீனிவாசனும் தங்களை திராவிடர்கள் என்று அறிவித்துக் கொண்டவர்கள். தங்களை ஆதி திராவிடர்கள் என்றுதான் அழைக்க வேண்டும் என்று எம் சி ராஜா ஜீவோவே கொண்டு வந்தார். ஆதி திராவிடர்கள் அழைக்கணும், பத்திரப்பதிவு மையங்கள்லாம் இன்னமும் பறையன் பஞ்சமன் போடுறாங்க, அதை மாத்தணும், நாங்க ஆதி திராவிடர்கள், ஆதி திராவிட மகாஜன சங்கம்னே உருவாக்குனவங்க ரெட்டமலை சீனிவாசனாரும் அயோத்திதாச பண்டிதரும். இன்னொன்னு திராவிட பாண்டியன் அப்படின்னு பத்திரிகை நடத்தினவரு அயோத்திதாச பண்டிதர். நாங்க இந்துக்கள் இல்லை, நாங்கள் பௌத்தர்கள், எங்களுடைய பூர்வீகம் பௌத்தம் என்று சொன்னவர் அயோத்திதாச பண்டிதர். ரெட்டமலை சீனிவாசனார் புரட்சியாளர் டாக்டர் அம்பேத்கர் அவர்களோடு சேர்ந்து ரெண்டாவது வட்டமேஜை மாநாட்டுக்கு போன போது இரட்டை வாக்குரிமை வாங்கிட்டு வந்த போது இங்கே காந்தி அவர்களுக்கு கொடசல் கொடுத்த போது இரட்டை வாக்குரிமை தலித்துகளுக்கு இருக்கக்கூடாது, அது அவர்களை தனிமைப்படுத்தும் காந்தி உண்ணாவிரதம் இருந்த போது அவங்களுக்கு ஒரு தந்தி போகுது. அந்த தந்தியில பல லட்சம் மக்களினுடைய எதிர்காலத்தை, அரசியலை, அதிகாரத்திற்கு வருவதை தடுக்கிற காந்தி செத்தால் செத்து ஒழியட்டும், நீங்கள் இரட்டை வாக்குரிமையை பாதுகாருங்கள் என்று சொன்ன தந்தி. அதை அனுப்பியவர் ரஷ்ய சுற்றுப்பயணத்தில் இருந்த தந்தை பெரியார். புரியுதா? எல்லா இடங்களிலும் இவர்கள் எல்லாம் ஒன்னா நின்னு அடிச்சாங்க. ஜீவானந்த சொன்ன, சிங்காரவேலர் சொன்ன, ரெண்டு பேரும் கம்யூனிஸ்ட் லீடர்ஸ். தென்னிந்தியாவுல கம்யூனிசத்தை உயர்த்தி பிடித்த தலைவர்கள் அவருங்க, கம்யூனிஸ்ட் தலைவர்கள். இவங்க பெரியாரோடு சேர்ந்துதான் அன்னைக்கு வந்த இதழ்களில் கம்யூனிசம் குறித்த மிக விரிவான கட்டுரைகள் எழுதினாங்க. குறிப்பா குடியரசு பத்திரிகையில தொடர்ந்து எழுத வச்சதுல பெரியாருக்கும் ஒரு பங்கு இருக்கு. அப்ப இவங்கெல்லாம் சேர்ந்துதான் பெண் விடுதலை, கம்யூனிசம், பொது உடைமை எல்லாத்தையும் எழுதுறாங்க. இங்க எங்க வந்தா தனியா பெரியார பிரிச்சு விட்டு இவங்க எல்லாம் நீ கூட்டு சேர்த்துக்கிறதுக்கு? வள்ளலார் சொல்றாரு. வள்ளலார் எப்படி இறந்தாரு? விஷம் வச்சு கொன்னானுங்க இந்து மதத்தை சேர்ந்தவர்கள், விஷம் வச்சு கொன்னானுங்க இந்த சாதி வெறி பிடித்தவர்கள், விஷம் வச்சு கொன்னானுங்க இங்க மத வெறி பிடித்த கும்பல், சாதியை எதிர்த்தாருன்றதுக்காக. அதெல்லாம் மறைச்சிருவியே, அப்படி வள்ளலார் பின்னாடி நிப்போம். ஐயா வைகுந்தர் சாதி வெறியினால மிகப்பெரிய இழிவடைந்த சமூகத்துக்காக களத்துல நின்னவர். அவர் சமபந்தி போஜனம் நடத்துறார். ஆனா வைகுந்தர் ஐயா பெண்களை குறித்து என்ன புரிதல் இருக்குன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. அவர் சனாதனம் பெண்களை எப்படி பார்த்ததோ அப்படிதான் பார்த்தார். அதுல இருந்து மாறுபட்டவர் தான் தந்தை பெரியார். இவர் தலித்துகளுக்காக போராடினாரு ஐயா வைகுந்தர். எல்லாரையும் ஒருங்கிணைக்கணும்னு நினைச்சாரு வைகுந்தர். விடுதலைக்கான வாசலை திறந்து விடணும்னா சாதிகள்லாம் ஒற்றுமையா இருக்கணும், நாம புதிய மதத்தை ஏற்போம், இந்த இந்து மதமே நமக்கு எதிரானது அப்படின்ற விஷயங்கள்லாம் கையில் எடுத்தார். பெண் விடுதலையை பொறுத்தவரையில அவர் நார்மலா தான் இருந்தார். அதான் ஐயா பெரியார் தான் உடைச்சார். இப்படி நீ எல்லாம் உனக்கு தேவையானது பூரா கம்மியா உனக்கு பிடிச்ச மாதிரி எடுத்து கையில வச்சுக்கிட்டு உன் பாட்டுக்கு உருட்டிட்டு தெரிஞ்ச பாரு, அதை இதோட நிப்பாட்டணும். காலையில ஒரு பேச்சு, நான் சாயந்தரம் ஒரு பேச்சு, மொடா குடியில ஒரு பேச்சு, மொரட்டு குடியில ஒரு பேச்செல்லாம் நிறுத்தணும் மிஸ்டர் சீமான். சும்மா வேடிக்கை பாக்குறதுக்கு நாங்க ஒன்றும் மக்கு கூட்டம் கிடையாது.